Hi everyone, welcome to U P S C Tamil Herald. So ஹிஸ்ட்ரியோட ஏன்ஷியன்டோட last part கொஞ்சம் குயிக்காக தான் இருக்கும். ஸோ ஏன் இவ்வளோ கிங்டம்ஸ் இவ்வளோ கதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, குரோனாலஜியில் நாங்கள் டீச் பண்ணப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப what is what ஒரு பேஸ் லெவலில் தான் கொடுத்துருந்தோம். பட் கொஷின் நீங்கள் எடுத்து பாருங்கள், லாஸ்ட் மூணு வருஷத்தில் ரொம்ப டீட்டெயில்டாக கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொஞ்சம் டீட்டெயில்டாகவே ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இன்னும் டீட்டெயில்டாக இருக்குது, பட் அதே நம்ம கட் ஷார்ட் பண்ணி தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ நம்ம பாருங்கள், லாஸ்ட்டாக எங்கே முடித்தோம்? எங்கே முடித்தோம்? எங்கே ஆரம்பித்தோம்? மௌரியாவில் ஆரம்பித்தோம். மௌரியாவுக்கு அப்புறம் போஸ்ட் மௌரியா. ஸோ போஸ்ட் மௌரியாவில் நமக்கு சுங்கா, கன்வா. சுங்காவை ரீப்ளேஸ் பண்ணி யார் வருவா? கன்வா வருவாங்க. அதே மாதிரி வந்து சுங்காவுக்கு அந்த இண்டோ கிரீக் இதெல்லாம் கண்டெம்பரரியாக இருக்கும். அதுக்கு நூறு வருஷத்துக்கு அப்புறம் சதவகனாஸ் வருவாங்க. சதவகனாஸை ரீப்ளேஸ் பண்ணி வக்கட்டகாஸ் வருவாங்க. திருப்பி வக்கட்டகாஸை ரீப்ளேஸ் பண்ணி திருப்பி யார் வருவா? சதவகனாஸ் வருவாங்க. சகத சதவகனாஸை ரீப்ளேஸ் பண்ணி இஷ்வகுஸ் வருவாங்க. இதோட முடிச்சிருந்தோம் கரெக்டாக. இந்த இஷ்வகுஸ் இருக்காங்களே, இவங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்த பர்சன் தான் யார்? இந்த சிம்ஹ விஷ்ணு. இவர் இவங்க இஷ்வகுஷை காலி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் he established Pallavas of Kanchi. அதனால தான் இவர் அவனி சிம்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லயன் ஆஃப் எர்த் அப்படின்னு இவரை மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதோட நம்ம வந்து அங்கே முடிச்சிருந்தோம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சுங்கா கன்வா அப்படின்னு ஒரு பக்கம் போயிருக்கும். அதெல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணி மேஜராக அனெக்ஸ் பண்ணி தான் நமக்கு யார் வருவா? குப்தாஸ் வருவாங்க. அடுத்து வந்து இந்த குப்தாஸ் அப்படின்னு நீங்கள் ஒரு பக்கம் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து குப்தாஸ் இதில் லாஸ்ட்டாக இருக்கிற அந்த ரூ ரூலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கந்தகுப்தா அப்படின்னு ஒரு பர்சன், அவர் தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த சுதர்சன லேக் வந்து அந்த அவரோட கவர்னர் தான் ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் இந்த புஷ்யபூதிஸ் ஆஃப் தானேஸ்வர் அப்படிங்கிற ஒரு, தானேஸ்வர்னா ஒரு ஊருங்க, ஓகேங்களா, நியர்பை ஹரியானா. ஸோ அப்போ அந்த ரீஜனில் இருக்கவங்க தான் அந்த புஷ்யபூதிஸ் ஆஃப் தானேஸ்வர் தானேஸ்வர். இதில் வந்து யார் வருவான்னா நமக்கு இந்த பிரபாகரவர்தன், ராஜ்யவர்தன், ராஜ்யஸ்ரீ, ஹர்ஷவர்தன். இந்த கதை ரொம்ப சூப்பரான ஒரு கதை, நம்ம அதை பார்க்கலாம், ஓகேங்களா. இங்கே நமக்கு அது தேவையில்லை. ஸோ பிரபாகரவர்தன், இந்த புஷ்யபூதிஸ் ஆஃப் தானேஸ்வருக்கு கண்டெம்பரரியாக யார் இருப்பான்னா நார்த் இந்தியாவில் கீழே நமக்கு Maukharis இருப்பாங்க, ஓகேங்களா. அதே வந்து மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு தெரியும், ஒரு பக்கம் இந்த நம்ம சவுத் இந்தியா இருக்குல்ல, அங்கே வந்து இந்த Chalukyas அண்டு பல்லவாஸ்க்கு நடுவில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதாவது புலிகேசினுக்கும் இந்த மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் இந்த இவங்களுக்கான கதை வந்து இதுவுமே ஒரு ஒரு நல்ல ஸ்டோரி. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஸோ அப்போ இவங்க தான் வந்து மேஜராக வராங்க. அப்போ இந்த புஷ்யபுதிஸ் ஆஃப் தானேஸ்வரில் ஃபஸ்ட்டு யார் வரான்னா பிரபாகரவர்தன். ஸோ பிரபாகரவர்தன் அப்படிங்கிறவர் வந்து அவரோட டாட்டர் அந்த ராஜ்யஸ்ரீன்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்கள வந்து ஒரு ரூலர் இருப்பார், மௌக்காரி ரூலர் கிரகவர்மன் இருக்கார்ல, இங்கே இருக்கார் பாருங்க, இவருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஒரு கதை மாதிரி வரும், சும்மா ஜஸ்ட் இப்போதைக்கு இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஹர்ஷவர்தனா இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ இவர் தான் ரெண்டாவதாக மேஜராக நமக்கு வர வர ஒரு பர்சனாலிட்டி. இந்த ஹர்ஷவர்தனால் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவர் வந்து லார்ட் ஆஃப் the north அப்படின்னு கூட அவரை மென்ஷன் பண்ணுவாங்க. லார்ட் ஆஃப் the north. அதாவது சிலதித்யா அப்படின்னு கூட இவரை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த சசாங்க ரூலர் ஒரு பர்சன் இருப்பார், கவுடா அப்படின்னு, அவரை வந்து கொண்டு வருவாங்க. இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். பட் இதில் நம்ம மேஜராக தெரிஞ்சுக்க வேண்டியது இவர் பீரியட் வந்து இந்த சைனீஸ் பில்கிரிமேஜ்லேருந்து நமக்கு யார் வருவாருன்னா ஹுவான் ஸ்வாங் அப்படின்னு ஒரு பர்சன் வருவாருங்க. ரொம்ப முக்கியமான ஆள் ஹுவான் ஸ்வாங். அதே மாதிரி இதில் ஒரு மூணு முக்கியமான ட்ராமாஸ் நமக்கு வரும். நிறைய ட்ராமாஸ் தெரியும். பட் இந்த ரத்னவள்ளி, நாகநந்தா இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதெல்லாம் இந்த டைமில் தான் நமக்கு வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இந்த பக்கம் Maukharis. மௌக்காரிஸில் நமக்கு ஹரிவர்மன மௌக்காரி அப்படிங்கிற ஒரு பர்சன் வருவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஷான வர்மனா அப்படின்னு ஒரு பர்சன் வருவார். ஸோ இந்த ஆக்சுவலாக இவங்க வந்து ஹுனாஸ் அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டியும் இவங்க வந்து டிஃபீட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இவர் பீரியடில் அந்த காப்பர் பிளேட் இன்ஸ்கிரிப்ஷன்ஸுமே நமக்கு ஜென்ரலாக வந்திருக்கும். அடுத்து கிரகவர்மன், இதான் நமக்கு இந்த கதை தெரியும். இங்கேருந்து லிங்க் பண்ணுவோம்ல, ராஜஸ்ரீ அவங்கள மேரேஜ் பண்ணுவார்ல, பிரபாகரவர்தனை கூட பண்ணி வைப்பார்ல, அந்த கதை. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், Chalukyas Pallavas ஒரு பக்கம் இருப்பாங்க. ஸோ ஹர்ஷவர்தனாவோட கண்டெம்பரரி தான் யார்? இந்த புலிகேசின். அப்போ சாளுக்கியாஸில் நமக்கு புலிகேசின் ஒன்று வராங்க, புலிகேசின் டூ வராங்க, Vikramaditya one, Vikramaditya two, Kirtivarman two வராங்க. அப்போது இந்த புலிகேஷின் ஒன்று இவர் வந்து five thirty five to five sixty six சியில் வராரு. அடுத்து புலிகேசின் டூவை பாருங்கள், சிக்ஸ் டென்லேருந்து சிக்ஸ் ஃபார்ட்டி டூ பிசிஇ அதில் வராங்க. அப்போ இந்த புலிகேசின் டூவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, he defeated the Harshavardhan ஜென்ரலாகவே. அதே மாதிரி இதை வந்து என்ன ஜென்ரலாக என்ன, இந்த எய்ஹோல் இன்ஸ்கிரிப்ஷன் ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் இருக்குங்க, ரொம்ப முக்கியமானது எய்ஹோல் இன்ஸ்கிரிப்ஷன். அதில் வந்து இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து இந்த விக்ரமாதித்ய ஒன், இவர் வந்து இந்த பல்லவாசை வந்து பதாமியை விட்டு he he pushed Pallavas out of the Badami அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து வந்து விக்ரமாதித்ய டூ வருவார். அடுத்து கீர்த்திவர்மன். ஸோ ராஷ்டிரகுட்டாவில் வந்து ஒரு ரூலர் இருப்பார், தந்தி துர்க் அப்படின்னு, தந்தி துர்க். இவரை வந்து இவங்க டிஃபீட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஆஹா Kirtivarman was defeated by Dantidurga ஜென்ரலாகவே. அடுத்து இங்கே பாருங்கள், Pallavas ஆஃப் காஞ்சி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ஹ விஷ்ணு இருக்கார். ஸோ அவர் தான் நம்ம சொன்னோம்ல யார், நம்ம லயன், லயன் ஆஃப் எர்த். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திரவர்மன், அடுத்து வந்து நரசிம்மவர்மன் ஒன். ஸோ மகேந்திரவர்மன் நமக்கு தெரியும். ஸோ மகேந்திரவன் வர்மன் ஒன் இவரை வந்து யாருன்னா இந்த புலிகேசின் டூ வந்து ஜென்ரலாக என்ன பண்ணியிருப்பார், டிஃபீட் பண்ணி வச்சிருப்பார். அடுத்து வந்து Narasimhavarman one. So Narasimhavarman one அப்படிங்கிறப்போ இவர் வந்து புலிகேசின் டூ வந்து என்ன பண்ணியிருப்பார், he defeated defeat பண்ணி பதாமியை கேப்சர் பண்ணியிருப்பார். இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அடுத்து மகேந்திரவர்மன் டூ, அடுத்து வந்து பரமேஸ்வரவர்மன் ஒன். இவர் வந்து சாளுக்கிய கிங் விக்ரமாதித்யாவை இவர் ஜென்ரலாக வந்து அடிச்சிருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி தேவையானா கண்டிப்பாக தேவை கிடையாது. பட் யார் யாருக்கு கண்டெம்பரரி, யாருக்கு கீழே யார் வந்தா அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும். அதே மாதிரி நரசிம்மவர்மன் டூ அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ இவர் வந்து he constructed அந்த கைலாசநாத டெம்பிள் இருக்கும் பார்த்தீங்களா, காஞ்சி, அதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி தந்திவர்மன் அப்படிங்கிறப்போ இவர் தான் வந்து ஃபைனலான ஒரு ஒரு பர்சனுங்க. ஸோ அப்போ இங்கே பாருங்கள், நார்த் இந்தியா எப்படி செதறி இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் தானேஸ்வர் ஹரியானா ரீஜனில் வந்து பிரபாகரவர்தன், ராஜ்யவர்தன், ஹர்ஷவர்தன் இவங்க இருக்காங்க. அது கீழே அதே சைட் டைமில் பக்கத்தில் நியர்பை Maukharis டைனாசிட்டி வராங்க. கீழே சவுத் பக்கம் பார்த்தீங்கன்னா, அப்போ இதை நம்ம நார்த்து சவுத்துன்னு ரெண்டாவே பிரிச்சுக்கலாம். இது நார்த்து, இது சவுத்து. சவுத் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாளுக்கியாஸ்க்கும் சண்டை, பல்லவாஸ்க்கும் சண்டை. ஸோ இது ஒரு பக்கம் அப்படியே ப்ரொலாங்டாக போயிட்டுருக்கு. அப்போது இந்த பக்கம் பாருங்கள், ஃபைனலாக ஒரு பக்கம் Tripartite Struggle. இந்த இங்கே நம்ம ஒரு இந்த Chalukyas Pallavas சொன்னோம்ல, இங்கே வேணால் லிங்க் பண்ணி பாருங்களேன். சங்கமேஜ், ஏர்லி சோலா, சேரா, பாண்டியா இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் தான் இங்கே பாருங்கள், ஏர்லி சோலா காலியாக தான் சாளுக்கியா பல்லவா வருவாங்க. இதில் பல்லவா காலியானதுக்கப்புறம் இதில் தான் நமக்கு இந்த மெயின் லைன் சோலா டைனாசிட்டி அப்படிங்கிற ஒரு டைனாசிட்டி வரும்னு நம்ம பார்த்தோம். லிங்க் புரியுதுங்களா? சரி, இப்போது இந்த புஷ்யபூதிஸ் ஆஃப் தானேஸ்வர் காலியானதுக்கு அப்புறமா நமக்கு இந்தியாவில் ஒரு ஸ்ட்ரகிள் நடக்கும். மூணு பேர் டாமினண்ட்டாக அந்த தானேஸ்வர் ரீஜனை ரூல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுதான் பாலாஸ், பிரதிகார குர்ஜரா, ராஷ்டிரகுட்டா. இப்படி புரிஞ்சுக்கங்க, இதுதான் இந்தியான்னு வைங்களேன். இப்படி இந்தியா இருக்குது அப்படின்னா எப்படி இருக்குன்னு வைங்களேன். சரி, இது இந்தியா இல்லை, பட் ஒரு இமேஜினேஷன். இப்போது பாலாஸ், பிரதிகார குர்ஜரா, ராஷ்டிரகுட்டா அப்படின்னு மூணு பேர் இருக்காங்கல்ல. ஸோ நம்மளை பொறுத்தவரை கதைக்கு சும்மா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பால் எந்த ஸ்டேட்டில் அதிகமாக வருது அப்படின்னா, சி இது வந்து ஒரு ஒரு நிமோனிக்ஸ் தான். உத்தரப்பிரதேசில் தான் அந்த பிளெயின் ரீஜன் இருக்கும். அப்போ புல் அதிகமாக எங்கே வளரும்? Plain region. அப்போ பால் எங்கே அதிகமாக வரும்? மாடு எங்கே அதிகமாக இருக்கும்? அங்கே தான் வரும். புல் அதிகமாக இருக்கிற இடத்துல மாடு அதிகமாக இருக்கும். அப்போ உத்தரப்பிரதேஷ் ரீஜனில் பால் பாலாஸ் அதிகமாக இருப்பாங்க. இப்படி மைண்டில் வச்சுக்கணும் கிங்டம். இதை நான் வந்து என்சிஆர்டியில் ஒன்று ஒன்றா சொல்லித் தருவேன். பிரதிகார குர்ஜரா, குஜராத் சைடாக நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி. ஸோ ராஷ்டிரகூட்டாஸ்னால் அதுக்கு கீழே இருப்பாங்க. ஸோ அப்போ இங்கே வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு போகலாம் பாலாஸ். பாலாஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் முக்கியமான ரூலர் யார்? கோபாலா, தர்மபாலா, தேவபாலா, மஹிபாலா, ராம்பாலா அப்படிங்கிற அந்த பர்சனாலிட்டிஸ் நமக்கு இருக்காங்க. அப்போ கோபாலா அப்படிங்கிறவர் தான் he founded தி இந்த பாலா டைனாசிட்டியை ஃபவுண்ட் பண்ணுறாரு. இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு புத்திஸ்ட்டுங்க.
அதே மாதிரி ஒரு ஒரு ஒடந்தபூரி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஃபேமஸ் மொனாஸ்ட்ரியை வந்து ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பார். நம்ம பார்க்கலாம் கண்டென்ட்டில். அடுத்து தர்மபாலா. தர்மபாலா அப்படிங்கிறப்போ he founder இந்த விக்ரமசீலா மொனஸ்ட்ரி இருக்குல்ல, அதை வந்து இவர் ஜென்ரலாக ஃபவுண்ட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இந்த நாலந்தா யூனிவர்சிட்டி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது முக்கியமானது. நாலந்தா யூனிவர்சிட்டிக்கு இரநூறு வில்லேஜஸ் வந்து இவர் வந்து தானமாக கொடுத்துருப்பார், கிராண்டட் பண்ணியிருப்பார். அதனால் இவர் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தேவபாலா அவர் வந்து ஒரு அஞ்சு வில்லேஜை வந்து இந்த நாலந்தா அதுக்கு வந்து மொனஸ்டிக் வந்து ஜென்ரலாக கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி மஹிபாலா ஒன்று வராரு. அடுத்து ராம்பாலா, இவர் தான் லாஸ்ட்டு ஸ்ட்ராங்கான ஒரு பாலா ரூலர். ஸோ முடிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பிரதிகார குர்ஜரா, பிரதிகார குர்ஜரா இதில் Nagabhata, Vatsaraja, Nagabhata two, Bhoja one, Mahendrapala, Mahipala. So இந்த பர்சன்ஸ்லாம் நமக்கு வராங்க. இது கீழே ராஜ்யபாலா, யஷ்பாலா. ஸோ இவ்வளோ ரூலர் வராங்க. இந்த ஏரியாவில் இருந்தாங்க உங்களுக்கு யூபிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, போய் எடுத்து பாருங்க. ஏன் ஏன் சார் இவ்வளோ டீட்டெயில்டானா இதில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ராஷ்டிரகூட்டாஸில் சி இதில் கதையெல்லாம் இருக்குது. இந்த கதையை நம்ம இங்கே பேசணும்னா குரோனாலஜி வந்து செஷன் வந்து கிளாஸ் செஷன் மாதிரி போகும். அதனால் நான் அதை வந்து இங்கேயுமே நான் பெருசாக உங்களுக்கு சொல்லலை. பட் என்சிஆர்டி பக்கம் போகிறப்போ நம்ம வந்து இதை பற்றி எடுத்து கொடுப்போம். இல்லை உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் ஏதாவது ஒரு டாபிக் வேணும்னா கூட நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அப்பார்ட் ஃப்ரம் என்சிஆர்டி தவிர உங்களுக்கு எதாவது வேணும், புத்திசம் ஜெயினிசம் அந்த மாதிரிலாம் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது நம்ம எக்ஸாம் நியர்பை நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஷ்டிரகுட்டாஸ், ராஷ்டிரகுட்டாஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், தந்தி துர்க் இருக்காங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இந்த தந்தி துர்க்கு தான் இங்கே சண்டை போட்டாங்கன்னு ஞாபகம் இருக்கா? கீர்த்திவர்மனை காலி பண்ணிவிட்டு இங்கே பாருங்களேன், Chalukyas ஐ காலி பண்ணிவிட்டு கடைசியாக கீர்த்திவர்மனை காலி பண்ணிட்டு வரதான் ராஷ்டிரகுட்டாஸ். இதுதான் கதையோட லிங்க். அப்போ தந்தி துர்கு, கிருஷ்ணா ஒன்று, Dhruva, Govind three, Amoghavarsha one, Indra three, Krishna three, இவங்கெல்லாம் யார்? ராஷ்டிரகுட்டா ரூலர்ஸ். அடுத்து இது கூட பேரலாக பாருங்கள், பாண்டியாஸ் ஆஃப் மதுரை. இவங்க வந்து பாருங்கள், இங்கே பாருங்களேன் செவன் ஹண்ட்ரட் சிஇ, பட் ஆனால் இங்கே பாருங்கள் five sixty to five ninety. நம்ம அங்கே பார்த்தோம்ல ஒரு லிங்க்கு, எங்கே பாண்டியாஸ். ஸோ இதை தான் நம்ம இங்கே எடுத்துகிட்டு வரோம். ஸோ பாண்டியாஸ், கண்டுகான், அடுத்து வந்து மரவர்மன், அவனீஸ்வரவர்மன், அடுத்து வந்து ராஜசிம்ஹா, இந்த மூணு பர்சனாலிட்டி வராங்க. அடுத்து வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும் காலி ஆகிடுவாங்க. காலி ஆனதுக்கப்புறம் யார் வருவா? மெயின் லைன் சோலா டைனாஸ்டி தான் நம்ம பார்த்தோம். இங்கே பாருங்கள், Pallavas காலி ஆயிடுவாங்க அரௌண்ட் நைன் ஹண்ட்ரடில். அப்புறம் யார் வருவா? மெயின் லைன் சோலா டைனாஸ்டி. இதை தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ மெயின் லைன் சோலா டைனாஸ்டியில் யார் யாரெல்லாம் வரான்னு பாருங்கள். Vijayalaya, Aditya one, Parantaka, Parantaka two, Rajaraja one, Rajendra one, Rajadhiraja, Rajendra two, Kulothungan one. So இவ்வளோ பர்சனாலிட்டிஸ் நம்ம என்ன நமக்கு என்ன பண்ணுறாங்க வராங்க. இப்போ இதில் நீங்கள் கதையை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதையாக இருக்கும். பட் வந்து நம்ம இங்கே நம்ம அதை மேஜராக நம்ம வந்து பெருசாக எதுவும் இது பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம பெருசாக நம்ம சொல்லலை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த ட்ரைபார்ஷியட் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறப்போ இதுதான் வரும். பாலாஸ், பிரதிகார குர்ஜரா, ராஷ்டிரகுட்டாஸ். எதுக்குன்னா அவங்க யார் வந்து சென்ட்ரல் பவரை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது. இது வந்து சவுத் இந்தியா. அப்போ இது நார்த் இந்தியா, சவுத் இந்தியா நம்ம ஆல்ரெடி பிரிச்சிருப்போம்ல, அந்த ஆஸ்பெக்டில் இந்த வீடியோவுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழே பாருங்களேன், பாலாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சேனா டைனாசிட்டி அப்படின்னு ஒன்று வரும். விஜயசேனா, பல்லால சேனா, லக்ஷ்மண சேனா மூணு பேர் வருவாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பிரதிகார குர்ஜரா, இந்த குஜராத் ரீஜன் யார் வருவா உள்ள? ஏஜ் ஆஃப் கான்கொஸ்ட்டு தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிஇயில் நமக்கு முக்கியமான பர்சன் முகமது பின் காசிம் கேள்விப்பட்டீங்களா? இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வரேன். அதாவது காசிம், கஜினி, கோரி அப்படின்னு ஒரு மூணு முக்கியமான பர்சன் நமக்கு வருவாங்க. அதாவது கான்கொஸ்ட் ஆஃப் இவங்களும் இவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஃபாரின் இன்வேஷன் மாதிரி தான். ஸோ முகமது பின் காசிம் வந்து நமக்கு அரௌண்டு எழுநூற்றி பன்னெண்டு சிஇ அப்போவே நமக்கு எங்கே வருவார்னா, ஃபஸ்ட் இவர் தான் ஆக்சுவலாக சிந்து ரீஜனில் வந்து இன்வேஷன் பண்ணுவார். First Muslim invader in Sindh. இந்த இடத்துல ஞாபகம் வைங்க. இதுதான் அடுத்த வீடியோக்கான லிங்க். நான் லிங்க்கை கொடுத்து நான் க்ளோஸ் பண்ணுறேன். அடுத்து யார் வருவாங்கன்னா இந்த முகமது கஜினி அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டி வருவார். புரியுதுங்களா? ஸோ இதான் கைஸ் வந்து நம்ம அந்த வீடியோஸோட ஒரு ஏன்ஷியன்ட்டோட குரோனாலஜி. ஸோ இப்போ இந்த ஏன்ஷியன்ட்டோட குரோனாலஜியில் திருப்பி நம்ம ஒரு ஒரு ஃபைனலாக ஒரு ஓவர்வியூ கொடுத்துருவோம். Chronology pre history, proto history, ஹிஸ்ட்ரின்னு பிரியுது. அதே மாதிரி வந்து பாருங்கள், ப்ரீ ஹிஸ்ட்ரியில் stone age, Palaeolithic, Mesolithic, Neolithic, proto ஹிஸ்ட்ரியில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அடுத்து சால்கோலித்திக் கல்ச்சர், அடுத்து ஆரியன்ஸ் வராங்க, அதில் early Vedic period, later Vedic period. அடுத்து வந்து சிக்ஸ்த் செஞ்சுரி பிசியில் Buddhism, Jainism, Ajivikas religious movement rise ஆகுது. அடுத்து ஒரு பதினாறு பெரிய ஸ்டேட்ஸ் உருவாகுது, மகாஜனபதா. அதில் மோஸ்ட் பவர்ஃபுல் மகதா. ஸோ இந்த மகதாவில் வந்து நம்ம வந்து நாலு டைனஸ்டி வராங்க, ஹரியங்கா, சிசுநாகா, நந்தா, மௌரியா. ஸோ இந்த மௌரியா முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு போஸ்ட் மௌரியா அப்படின்னு ஒன்று வரும். ஸோ போஸ்ட் மௌரியாவில் ரெண்டு கேட்டகரி, ஃபாரின் இன்வேஷன், இன்னொன்று இந்தியன்ஸ். ஸோ ஃபாரின் இன்வேஷனில் இண்டோ கிரீக், சாகாஸ், பாத்தியன்ஸ், குஷானாஸ் வருவாங்க. உங்களுக்கு வந்து இண்டிஜினஸில் சுங்கா, கன்வா, சாத்வகனா மூணு பேர் வருவாங்க. இதை தான் இங்கே நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ மௌரியா போனதுக்கப்புறம் போஸ்ட் மௌரியா சுங்கா, சுங்காவுக்கு பேரலாக இண்டோ கிரீக்கு, அடுத்த நூறு வருஷத்துக்கு அப்புறம் சாதவாகனாஸ் வராங்க. அடுத்து இண்டோ கிரீக் கீழே வந்து சாகாஸ் வராங்க. அடுத்து வந்து பார்த்தியன்ஸ், குஷானாஸ் வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுங்காவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு கன்வா வருவாங்க. அடுத்து இவங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு குப்தாஸ் வருவாங்க. ஸோ ஒரு பக்கம் குப்தாஸு, இவங்க ரெண்டு பேரும் சுங்காவையும் கன்வாவையும் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வருவாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் சதவகனாஸை ரீப்ளேஸ் பண்ணிட்டு யார் வருவா? நமக்கு வக்கட்டகாஸ் வருவாங்க. ஸோ குப்தாஸும் வக்கட்டகாஸும் கண்டெம்பரரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்கட்டகாஸ் ரெண்டு பிரான்ச்சாக பிரியும். ஸோ இதில் வந்து ஹரிஷனை வந்து இது ரெண்டையும் ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுவார், நடக்காது. ஸோ எப்படி வந்து சதவகனாஸ்கிட்டேருந்து வக்கட்டகாஸ் வந்தாங்களோ அதே மாதிரி வக்கட்டகாஸ்கிட்டேருந்து திருப்பி சதவகனாஸ் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. பட் ஆனால் இஸ்வகுஷ் வந்து அவங்கள காலி பண்ணிடுவாங்க. திருப்பி அதுலேருந்து நமக்கு Pallavas ஆஃப் காஞ்சி சிம்ம விஷ்ணு வந்து பல்லவாசை உருவாக்குவார். அடுத்து வந்து Gupta டைனஸ்டி காலியானோன்னா அந்த ரீஜனை பிடிக்கிறதுக்காக ஒரு ஃபைட் நடக்கும். ஸோ புஷ்யபூதிஸ் ஆஃப் தானேஸ்வர் அவங்க வருவாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற மௌக்காரி டைனஸ்டி இவங்க தான் மேட்ரிமோனியல் அலையன்ஸில் லிங்க்ல இருப்பாங்கன்னு பார்த்தோம். ஸோ நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு பிரிக்கிறப்போ நார்த்தில் இவங்க ரெண்டு பேர் தான் புஷ்யபூதி மௌக்காரி. சவுத்தில் வந்து சாளுக்கியாவுக்கும் பல்லவாக்கும் பஞ்சாயத்து போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து பாருங்கள், ஸோ இங்கே நார்த்து பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புஷ்யபூதிஸ் காலியானோன்னா மௌக்காரி இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் டவுன் ஆகிடுவாங்க. அப்போ ஒரு மூணு பேர் உருவாவாங்க, பாலாஸ், பிரதிகார குர்ஜரா, ராஷ்டிரகுட்டாஸ். இது நார்த் இந்தியா. சவுத் இந்தியா பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், Pallavas வந்து கொஞ்சம் இது பண்ணணும்னா அதுக்கப்புறம் வந்து ஸோ இதுக்கு இதுக்கு பேரலாக நமக்கு பாண்டியாஸும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஜென்ரலாக வருவாங்க. ஸோ பாண்டியாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆக ஆரம்பிச்சோன்னா நமக்கு என்ன ஆகும், இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக யார் வருவா, சாரி Pallavas நமக்கு டவுன் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக மெயின் லைன் சோலா டைனஸ்டி அப்படிங்கிற நமக்கு உள்ளே வருவாங்க. ஸோ சங்கம் ஏஜை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஏர்லி சோலா இருக்கும், Chola, Chera, Pandya. So early Chola இருப்பாங்க. சோலாவை காலி பண்ணிவிட்டு சாளுக்கியா, பல்லவா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை. Pallavas காலியானதுக்கப்புறம் நமக்கு மெயின் லைன் சோலா டைனஸ்டி நமக்கு வரும். இதில் தான் நமக்கு இந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இந்த கதையெல்லாம் வரும். ஸோ இது கூட நமக்கு ஃபைனலாக நம்ம எங்கே போய் முடிப்போம், பாலா முடிச்சதுக்கப்புறம் சேனா. ஸோ பாலா சேனா அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பிரதிகார குர்ஜரா முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஃபைனலாக என்ன ஆகும், இந்த ஏஜ் ஆஃப் கான்கொஸ்ட்னு ஒன்று வரும். இதில் தான் முகமது பின் காசிம் வருவார். அதே மாதிரி கஜினி இவங்கெல்லாம் வருவாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். So that's all about the chronology guys. So chronology ancient முடிஞ்சிருச்சு. பட் ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிடுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் யாருக்கு நான் எடுத்திருக்கேன்னா மெயினாக பிகினர் பீப்புளுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்காக பிகினர் பீப்புள் தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் சீனியர் ஆஸ்பிரண்ட்டை நிறைய பேர் குரோனாலஜி தெரியாமல் தான் படிச்சுட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? ஸோ அப்போ சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி தெரிஞ்சதாக இருந்ததுன்னா நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ்லையோ எதுலையோ வச்சு நீங்கள் ஓட்டி பாருங்கள். பிகினர்ஸ் வந்து இதை பொறுமையாக பாருங்கள். அண்டு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரோனாலஜி ஸ்ட்ராங் ஆகலைன்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு சொல்கிறேன், திருப்பி திருப்பி பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு இந்த வீடியோ பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு அதை அப்படியே விடாதீங்க. அடுத்த டுவெண்ட்டி டேஸ்க்கு தொடர்ந்து காலைல வீடியோ பார்த்து அந்த கதை கூட நீங்களும் அதை சொல்லி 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 பாருங்கள், குரோனாலஜி வந்துருங்க. ஸோ ஹிஸ்ட்ரி டஃப்பான சப்ஜெக்டே கிடையாது. குரோனாலஜியை தெளிவாக படித்து மனப்பாடம் பண்ணிங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து உங்கள் கைக்குள்ளே இருக்கும். எப்படி பார்த்தாலும் சாலிடாக ஒரு பதினெட்டு கொஸ்டின் கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், ப்ரிலிம்ஸ்லையுமே அப்ரோச் பண்ணலாம். அண்ட் மெயின்ஸ்லையுமே அதோட கணிசமான ஒரு ரோல் இருக்கும். ஸோ எப்படி வந்து இந்த ஹிஸ்ட்ரி வந்து நம்ம எஸ்ஏக்கு யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். So that's all about chronology guys. So thank you so much. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.